அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலம் நல்ல ஒரு செம்மண் நிலம். மேலும் இந்த நிலத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா தார் ரோடு முகப்பு மட்டுமே நானூறு அடி முகப்பு இருக்குது. இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றிலும் நல்ல விவசாயம் நடந்துருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதாவது பார்த்திங்க அப்படின்னா தேக்கு, அப்புறம் தென்னை, கொய்யா, எலுமிச்சை ஆகிய தோட்டங்கள் வந்து நிறைஞ்ச ஒரு பகுதியில் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் கிணறோ போரோ மின்சாரமோ கிடையாது. சுற்றிலும் வந்து டைமண்ட் மெஷ் ஃபென்சிங் வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் தெரியக்கூடிய இந்த காற்றாலை, அதாவது விண்ட் மில்லின்ஸ் இருக்குது இல்லைங்களா, இது எதுவும் எதுவுமே வந்து நம்ம இடத்துக்குள்ளே கிடையாது, நம்ம ஃபென்சிங்க்கு வெளியில் தான் இருக்குது. நம்ம நிலத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஹை டென்ஷன் பவர் போகக்கூடிய ஒரே ஒரு டவர் மட்டும் நிலத்தோட கடைசி பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மிடில் இருக்கக்கூடிய கயத்தார் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு மண்டபத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு நபர்கள் வராங்க. மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஏக்கர் வருது. ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்சம். இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னோடய கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.